கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் மதுமிதா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இல்லை இப்போ மாயாவும் ஜீவாவும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழணும். அதுக்கு முதல்ல நம்ம ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர். நம்ம ரெண்டு பேரும் வந்து விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிற விஷயம் வந்து வீட்டில் இருக்க யாருக்கும் வந்து தெரியக்கூடாது. அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோங்கிற மாதிரி அவங்க முன்னாடி கொஞ்சம் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்கும் வந்து எந்த சந்தேகமும் வராது. அவங்களும் வந்து ஜீவாவும் மாயாவும் சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு புரியுதுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம நல்லபடியாக வந்து இந்த விஷயத்தை நானும் வெளியில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீங்கள் ஒன்றும் அதை பற்றிலாம் யோசித்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க கௌதம். அதே மாதிரி இந்த பக்கம் மதுமிதா வந்து சோபாவில் வந்து படுத்துக்கலான்ட்டு வந்து உட்காடுறாங்க. அந்த சமயத்தில் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து பார்த்தா ரேணுகா வந்து மணி ஏழரை ஆயிடுச்சு, இன்னும் யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பால் பாக்கெட் வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக போகிறாங்கன்னு அப்படின்னு வந்து ராமகிருஷ்ணன் அவர்கிட்ட வந்து கேட்டோன்னே, மதுமிதா ஒரு காஃபி கூட எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதா நம்ம வீட்டில் இல்லைங்கிறத என்னால் நம்பவே முடியல. சரி அதெல்லாம் போகட்டும், பால்காரன் ஏன் லேட்டாக போட்டான் ஏழரை மணிக்கு மேலே, கேட்டிங்களா இல்லையா அப்படின்னா, மதுமிதா தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா, அவங்க வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஏழரை மணிக்கு மேலே பால் எடுத்துகிட்டு போனால் சரியாக இருக்கும் அப்படின்னோடனே, இப்போ கூட வந்து எல்லாமே வந்து அவள் நமக்காக வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு போயிருக்காளே, எனக்கு அவள் நினைக்கும் போது வந்து மனசு கண்ணெல்லாம் கலங்குது, அவள் இல்லாமல் நம்ம எப்படி வாழ போகிறோம் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே அழுதா எப்படி என்ன ராமகிருஷ்ணனும் அழுதுகிட்டு இருக்காங்க. வீடு நம்ம பொண்ணு வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னொரு வீட்டுக்கு இத்தனை வருஷம் நம்ம வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். நீ இப்போ போய் உட்காந்து நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் சரியாக வராது, பால் பாக்கெட்டை கொண்டாங்க நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து காஃபி போடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து எந்திரிக்கிறாங்க, தூங்கி எந்திரிச்சு ஏஞ்சோன்னே மதுமிதா வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சோபாவில் வந்து எழுப்புறாங்க. மதுமிதா வந்து எந்திரிக்க மாட்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு கூப்பிடலாம் அப்படின்னு மதுமிதாவை முத முதல்ல தொடலான்ட்டு கூப்பிட வராங்க. அப்போ வந்து பார்த்தா சரி சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனை எடுத்துகிட்டு வந்து ஸ்பூனை எடுத்து வந்து தட்டுறாங்க. மதுமிதா டக்குன்னு எழுந்துச்சு, அம்மா இந்த வந்துட்டேம்மா, காஃபி ஆல்ரெடி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு தூங்கி எந்திரிச்சிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கௌதமை பார்த்தோன்னே, சாரி சாரி நான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஞாபகத்துலேயே வந்து சொல்லிட்டேன், ஆமாம் நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு வந்து கௌதம் கேட்டோன்னா மதுமிதாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் வந்து புரியலையா நான் பேசுகிறது அப்படின்னோன்னா காதில் வந்து பஞ்சு வச்சுருக்காங்க. அதை வந்து அப்போ தான் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு ஆமாம் என்ன எதுக்காக காதில் பஞ்சு வச்சுருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, வெளியில் கொஞ்சம் சத்தம் நிறைய இருந்துச்சா அதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு வச்சுருந்தேன். அப்படியா விஷயம், சரி நான் நல்லா தூங்கினேன் அசந்து, நீங்கள் தூங்கின மாதிரியே தெரியலையே உங்கள் முகத்தை பார்த்தா அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து மதுமிதா வந்து என்ன நல்லா தூங்குனேனாவா, எங்கே நீங்கள் தூங்க விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம் வந்து அசந்து தூங்குறாப்புல. அப்போ வந்து கொரட்டை சத்தம் ராத்திரி வந்து பயங்கர அதிகமாக ஆயிடுச்சு. இவங்களால வந்து சமாளிக்கவே முடியல. என்ன இவர் இப்படி கொரட்டை விட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காதில் வந்து கையை வச்சுக்கிட்டே சமாளிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து முடி அப்பையும் வந்து முடியல. சரின்ட்டு வந்து தலானி எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்பையும் வந்து இதுக்கப்புறம் அது சத்தம் வந்து என்ன டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரோஜா பூ இருக்குது. அந்த ரோஜா பூவை எடுத்துகிட்டு வந்து கிட்டக்க வந்து கௌதம் கிட்டக்க வந்து எழுப்பி விட்றாங்க, இப்படி இப்படி எந்திரிங்கன்னு. ஆனால் கௌதம் வந்து அசரவே இல்லை. அப்பையும் அசந்து தூங்கினோன்னே இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சோஃபாவில் வந்து படுத்து தூங்கிடுறாங்க மதுமிதா. ஆ ஆ நல்லா தூங்கினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கௌதம் கிட்ட வந்து பெருமையாக வந்து சொல்கிறாங்க. சரி நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேறு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி ராத்திரி வேறு சரியாகவே சாப்பிட்லையா, வயிறெல்லாம் ரொம்ப பசிக்குது, உங்களுக்கு என்ன வேணும் ஆர்டர் பண்ணுங்கள் சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ராத்திரி சரியாக சாப்பிடலையா, ஒரு கிலோ கேக்கை தனியாளாக வந்து எனக்கு கூட கொடுக்காம எனக்கு கொடுத்த ஒரு சின்ன பீஸையும் விடாமல் சாப்பிட்டுவிட்டு பத்தலைங்கிறாரு, இவருக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இருங்க ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு வந்து கீழே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி கௌதம் வந்து நாலு தோசை, நாலு வெண்பொங்கல், நாலு இட்லி, நாலு வடை அப்படின்னு லிஸ்ட்டு பெருசாக சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பேப்பர் ரோஸ்ட்டு, ஒரு ஆனியன் தோசை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் குலோப் ஜாமுன், அப்புறம் வந்து பாஸ்மதி, அப்புறம் வந்து அல்வா, இது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சுட்டு, சரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதான் இவ்வளோ சொல்லியிருக்கீங்களா, அதை ஷேர் பண்ணிக்கலாம், அது எனக்கு சொன்னேங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து என்ன இப்படி சாப்பிட்றாப்புல, நமக்கு கொஞ்சம் கூட வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா, சரி அவங்களுக்காக வந்து ஒரு ரெண்டு தோசை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதுவே வந்து நம்ம ஒரு வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இவர் என்னடான்னா வந்து இவர் வேறு மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எப்படி தான் இவர் இவ்வளோ சாப்பிட்றாரு, இவர் உடம்பு எப்படி தான் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இவரை அப்படின்னு ஒன்றும் புரியலையே மதுமிதா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஜீவாவையும் மாயாவையும் காட்டுறாங்க. ஜீவா வந்து மதுமிதாவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா வேற வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து இங்கே மாயா வந்து சர்வீஸ் பண்ணுற அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து டிப்ஸ் வந்து ஒரு கொடுக்குறாங்க. என்ன நீ இவ்வளோ கொடுக்குற அப்படின்னு சொன்னோன்னா, நான் வந்து கௌதம் பழனிசாமியோட தங்கச்சி, இது கூட கொடுக்கல, நான் ஏன் இதுவே என் அண்ணனாக இருந்தால் எவ்வளோ கொடுத்துருப்பாரு சொன்னோன்னே, இங்கே பாரு இப்போ வந்து நீ ஜீவாவோட வந்து ஒய்ஃபு, அதனால் என் சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நீ வந்து செலவெல்லாம் செய்யணும் அப்படின்னு எனக்கு புரியுது, நம்ம வந்து கிளம்பி ஊருக்கு போயிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு வந்து அன்பாக வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. அப்படியா நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்னு. ஆமாம், இங்கே வந்ததுலேருந்து நமக்கும் வந்து மனசு நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, நான் வந்ததே வந்து தப்பான முடிவு தான் எடுத்துட்டேன், நிச்சயமாக அண்ணனுக்கு கல்யாணத்தப்போ இருந்திருக்கணும் அப்படின்னோடனே, சரி கிளம்பி போகலாமா அப்படின்னோடனே, நீ நிஜம்லேயே தான் சொல்கிறியா அப்படின்னு ஜீவா வந்து கேட்டோன்னே, ஆமாம் நம்ம போய் வந்து அவங்கள பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஒரு குணம்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு உன்கிட்ட, நீ வந்து எல்லா விஷயத்தையும் வந்து எனக்காக வந்து புரிஞ்சுக்கிற பார்த்தியா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க.
ஃபோன் பண்ணி வந்து ஜீவா வந்து சொல்லிடுறாங்க ரேணுகா கிட்ட வந்து, அம்மா நானும் வந்து மாயாவும் கிளம்பி வரோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அதுக்குள்ளே வர்றீங்க அப்படின்னு. ஆமாம் அவளுக்கு வந்து அண்ணனோட ஞாபகமாக இருக்குது, எனக்கு அக்கா ஞாபகமாக இருக்குது, அதனால் நாங்கள் கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன அதுக்குள்ளே வராங்க, என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே அதித்தியை கூப்பிட்டு வேணுங்கிற விருந்து இதெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணு, ஜீவா வந்து அவன் ஒய்ஃபு இருக்கால்ல அவளை க அழைச்சிட்டு வரான் அப்படின்னு, அதுக்குள்ளேயே அண்ணன் வந்துடுறாப்லையா அப்படின்னா, ஆமாம் அவனுக்கு வந்து அக்காவை பார்க்கணும் போல் இருக்கான் மாமாவையும் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னோடனே, ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கால்ல, மனசு வந்து ஏதோ கோவத்தில் வந்து போனாலும் இப்போ திரும்பி வந்துட்டா பாரு உடனே அப்படின்னோடனே, அதான் நல்லதுக்கு அழகு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து ப்ரஷ் பண்ணிக்கிட்டே வந்து மதுமிதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. மதுமிதா நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகிடுங்க அப்படின்னோடனே, சும்மா ஜென்ரல் ஃபங்க்ஷன் இல்லை இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒரு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வந்து ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பாங்க, அது முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நான் கூட ஏதோ சாதா ஃபங்க்ஷன் நினச்சேன். இல்லை இல்லை பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க ஏதோ சடங்கு சம்பிரதாயம் ஏதோ ஒன்று செய்யணுமா, அது ரொம்ப முக்கியமாக நம்ம குடும்பத்தில் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா சரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னோடனே மதுமிதா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. கௌதம் போனதுக்கப்புறம் என்னடா இது இப்படி வந்து கல்யாணம் பண்ணோம், அவரும் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்கிறத விட்டுட்டு இன்னும் இவ்வளோ வேலைகள் இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கே அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த பக்கம் வந்து பாலும் பழம் இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு ஃபங்க்ஷனுக்காக மதுமிதாவோட அம்மா வந்து ரேணுகா வந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.